நேபாள் நாட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே கம்யூனிஸ்ட் அவர்களோட ஆட்சி தான் வந்து நடந்துட்டு வந்திருக்கு. அந்த நாட்டோட பிரதமராக முன்னாடி வந்து இருந்தார். முன்னாடினா முந்தா நேத்து வரைக்கும் வந்து இருந்தார் Sharma Oli அப்படின்ற ஒருத்தர். முக்கியமான social media platforms, messaging platforms எல்லாத்தையுமே நம்ம நேபாள் அரசுல இருந்து பேன் பண்ணணும், நம்ம நேபாள் நாட்டில இருந்து மொத்தமாகவே பேன் பண்ணணும் அப்படின்ட்டு நேபாள் அரசாங்கம் ஒரு முடிவை வந்து எடுக்கிறாங்க. இவங்க எல்லாரையுமே வந்து கண்மூடித்தனமாக காவல்துறையினர் வந்து தாக்கியிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட பத்தொம்போது மக்கள் உயிரிழந்திருக்காங்க. ஜென்சி போராட்டக்காரர்கள் சும்மா வந்து இல்லை, மொத்தமாக நாடாளுமன்றத்தை வந்து இறங்குறாங்க. நாடாளுமன்றத்தை பத்தவே வந்து வச்சுட்டாங்க. இருக்கிறதுலே ஒரு கண்ட்ரியோட பார்லிமெண்ட்டே வந்து எரிஞ்சு அது பொதுமக்களே வந்து பேர்ன் பண்ணி நம்ம இப்போதான் வந்து பார்க்கறோம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேபாள் நாட்டில் அரசாங்கம் மொத்தமாக கலைக்கப்பட்ட காரணத்தினால மொத்த நாட்டையுமே வந்து டேக் ஓவர் பண்ணியிருக்கு இராணுவம். நேபாள் இராணுவத்தோட ஒரு கையில் தான் இப்போ அவங்களோட ஆட்சி வந்து இந்த சூழ்நிலை வரைக்கும் வந்து இருக்குது. வணக்கம், இது செகண்ட் ஃப்ளோர் தமிழ். எப்பவுமே மாணவர்களோட போராட்டம் அரசாங்கத்துக்கு எதிராகவோ இல்லை அடக்குமுறைக்கு எதிராகவோ பெரிய கிளர்ச்சியாக வந்து கிளம்புறப்ப மிகப்பெரிய அளவில் பெரிய மாற்றங்களை எல்லாம் வந்து நம்மளோட வரலாறுலேயே கொண்டு வந்திருக்கு. அதுக்கு ஒரு சாட்சியாக நம்ம தமிழகத்திலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். இதுக்கு வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் இந்த போராட்டத்தை முதன்மையாக நின்று வெற்றிகரமாக வந்து நடத்தி வந்து முடித்தாங்க. ஏன் சமீபத்திய ஒரு பத்து வருஷத்துக்குள்ள உதாரணமாக நம்ம தமிழகத்திலே வந்து பார்த்தா ஜல்லிக்கட்டு போராட்டம், அதை நம்ம கல்லூரி மாணவர்கள் தான் முன்னின்று பெருசாக வந்து நடத்துனாங்க. அந்த ஒரு வகையில தான் இப்போ எல்லாருமே பிரமிக்கக்கூடிய வகையில் இன்னொரு ஒரு போராட்டம் வந்து நேபாள் நாட்டில் வந்து பயங்கரமாக ஒரு கிளர்ச்சியாக வந்து வெடிச்சிருக்கு. அதுவும் யாரால அப்படின்னு வந்து பார்த்தா மாணவர்களாக இருக்கக்கூடிய இப்போ கரண்ட் இளைய தலைமுறைகளாக வந்து இருக்கக்கூடிய ஜென்சி அவங்களால. இந்த ஜென்சி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெரும்பாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துக்கு அப்புறமா வந்து பிறந்த இந்த மாணவர்களை தான் ஜென்சி கிட்ஸ் அப்படின்ட்டு வந்து குறிப்பிடுவோம். இந்த ஜென்சி கிட்ஸை வந்து நம்ம நிறைய விமர்சனம் வந்து வைப்போம். என்னப்பா வந்து தெரியும் உங்களுக்கு, எப்போவுமே சோஷியல் மீடியா வந்து நோண்டுறது, எப்போவுமே ரீல்ஸ் வந்து போடுறது, எப்போவுமே இந்த டிஜிட்டல் வேர்ல்டுலேயே வந்து இருக்கிறது, இதுதானே உங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்ட்டு நிறைய கிரிட்டிசிசம் உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஜென்சி கிட்ஸ் மேலே நம்ம வந்து வைப்போம். பட் இன்னைக்கு நேபாள் நாட்டோட மொத்த சட்ட திருத்தத்தையே மாற்றி எழுதக்கூடிய அளவில் வந்து அமைஞ்சிருக்கு இந்த ஜென்சி கிட்ஸ் முன்னேறி நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேபாள் அரசாங்கத்துக்கு எதிரான இந்த போராட்டம். மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி, மிகப்பெரிய ஒரு அவுட்பஸ்ட் வந்து நேபாள் நாட்டில் வந்து நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் விரிவாக வந்து பார்க்க போகிறோம். நேபாள் நாட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே கம்யூனிஸ்ட் அவர்களோட ஆட்சி தான் வந்து நடந்துட்டு வந்திருக்கு. அந்த நாட்டோட பிரதமராக முன்னாடி வந்து இருந்தார். முன்னாடினா முந்தா நேற்று வரைக்கும் வந்து இருந்தார் Sharma Oli அப்படின்ற ஒருத்தர். ஸோ எப்போவுமே இந்த இடதுசாரிகள் அமைப்போ இல்லை ஜனநாயகத்தை சார்ந்த ஒரு அரசு வந்து நடந்துகிட்டு வந்து இருந்திருக்கப்ப அந்த அரசாங்கத்தை கலைக்கணும் அப்படின்ட்டு வலதுசாரி அமைப்புகள் அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய மற்ற சிண்டிகேட் எல்லாமே பிளான் பண்ணுறது வந்து வழக்கம் தான். ஸோ எல்லா ஊர்லேயுமே இந்த வலதுசாரி வர்சஸ் இடதுசாரி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கிறது வந்து சகஜம் தான். நம்ம இந்தியாவிலேயே கூட வந்து இருக்குது. பட் நம்ம வந்து கருத்து ரீதியாக வந்து போட்டியிடுவோம். ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில தான் இது ஒரு பெரிய சண்டையாக வந்து வெடிக்கும். ஸோ அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் இந்த நேபாள் நாட்டில் வந்து இந்த கருத்து மோதல் ரொம்பவே வந்து அதிகமாக வந்து போயிட்டு வந்து இருந்திருக்கு. ஸோ இதனால கம்யூனிஸ்ட் இந்த ஆட்சியாளர்கள் இந்த நேபாள் அரசாங்கம் என்ன வந்து முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா, நம்ம அரசாங்கத்துக்கு எதிராக ஏகப்பட்ட எதிர்மறையான விமர்சனங்கள் எல்லாமே இந்த சோசியல் மீடியால ஜாஸ்தி வந்து பரவிட்டே தான் வந்திருக்கு. இது வந்து நம்ம அரசாங்கத்துக்கு முற்றிலுமே நம்ம அரசாங்கத்தை வலுவிழுக்க செய்யக்கூடிய அளவில் வந்து இருக்கு. ஸோ அதனால இருக்கக்கூடிய முக்கியமான social media platforms, messaging platforms எல்லாத்தையுமே நம்ம நேபாள் அரசுல இருந்து பேன் பண்ணணும், நம்ம நேபாள் நாட்டில இருந்து மொத்தமாகவே பேன் பண்ணணும் அப்படின்ட்டு நேபாள் அரசாங்கம் ஒரு முடிவை வந்து எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து பேன் ஆகப்படும் அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பை வந்து கொடுக்கப்படுது நேபாள் அரசாங்கத்துக்கிட்ட வந்து இருந்து. ஸோ அதில் முக்கியமாக வந்து சொல்லப்போனால் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான மக்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆப்ஸும் வந்து அடங்கும். மெசேஜிங் ஆப்பாக, ஃபில்டர் ஆப்பாக இருக்கக்கூடிய ஸ்னாப்சாட்டும் இந்த லிஸ்ட்டில் வந்து சேரும். இந்த டிஜிட்டல் யுகத்தில் ரொம்பவே பிரதானமாக இருக்கக்கூடிய முக்கியமான ஆப்ஸ் எல்லாத்தையுமே ஒரு இருபத்தாறு ஆப் மொத்தமாகவே வந்து பேன் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு நேபாள் நாட்டில் வந்து நேபாள் அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு அவுட்பஸ்ட் கிளர்ச்சி வந்து நேபாள் நாட்டில் வந்து இந்த ஜென்சி கிட்ஸ் மத்தியில் வந்து கிளம்புச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி இடதுசாரி வர்சஸ் வலதுசாரி அமைப்புகளோட அந்த சித்தாந்த சண்டை, அவங்க யார் ஆட்சியை வந்து பிடிக்கணும் அப்படின்ற ஒரு கருத்து மோதல் அப்படின்ட்டு தான் நேபாள் நாட்டில் நிலவிக்கிட்டு வந்து இருந்தது. பட் எப்போ இந்த இருபத்தி ஆறு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை வந்து பேன் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு நேபாள் அரசாங்கம் அறிவிச்சதோ அப்போது இருக்கக்கூடிய எல்லா ஜென்சி கிட்ஸுமே வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாங்க. ஸோ உங்களுக்கே வந்து தெரியும், உலகம் ஃபுல்லாக வந்து டிஜிட்டல் யுகமாக இப்போ வந்து மாறிடுச்சு. இப்போ நம்ம ஏஐ டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரைக்கும் ஃபுல்லாக வந்து போயிட்டு வந்து இருக்கோம். அதுவுமே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ட்விட்டர், இப்போ எக்ஸ்னு வந்து இருக்கப்படுது, ஸ்னாப்சாட், இது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட அத்தியாவசியமான டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸோட லிஸ்ட்டில் வந்து சேர்ந்துருச்சு. இதில் யூடியூபே வந்து அடங்கும். யூடியூப் வந்து ரொம்பவே முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மாக வந்து மாறிடுச்சு. இதையுமே வந்து நாங்கள் வந்து பேன் பண்ணுவோம், இதுலேயுமே எங்களுக்கு எதிரான கருத்துக்கள் தொடர்ந்து வந்து கிளப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு நேபாள அரசாங்கம் இதையுமே அந்த இருபத்தாறு லிஸ்ட்டில் வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நேபாள் நாட்டில் ஒரு சர்வே படி வந்து பார்த்தா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி அஞ்சு சதவீத மக்கள் வந்து இந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு வந்து இருக்காங்களாம். அவ்வளோ மக்களுக்கு வந்து இதோட ரீச் வந்து சேர்ந்துருச்சு. எல்லாருக்குமே அங்கே இன்டர்நெட் அக்கஸ் வந்து போய் வந்து சேர்ந்துருச்சு. இது மட்டும் இல்லாமல் இதில் சம்பாதிக்கக்கூடிய ஆட்களுமே ஜாஸ்தி வந்து இருக்காங்க. யூடியூப்ல மானிட்டைசேஷன் வந்து இருக்குது, இன்ஸ்டாகிராமில் மானிட்டைசேஷன் வந்து இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக்குமே அவங்க நேபாளோட சர்வருக்குமே நாங்கள் இப்போ வந்து மானிட்டைசேஷன் கொண்டு வர போகிறோம் அப்படின்ட்டு ஒரு ஒன் மந்த் முன்னாடி தான் வந்து அனௌன்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்டத்தில் தான் டிஜிட்டல் யுகத்தில் எல்லா மக்களுமே மூழ்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நேபாள் அரசாங்கம் முக்கியமான எல்லா பேன்ஸுமே தூக்க போகிறோம் அப்படின்னு வந்து சொன்னது ஜென்சி கிட்ஸ் எல்லாருக்குமே பெரிய ஒரு தலைவலியை வந்து கொடுத்துருச்சு. ஸோ இதை பற்றி இந்த இது அரசியல் புரசலாக பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒரு ஒரு மந்த் முன்னாடியே வந்து ஒரு போராட்டம் வந்து நடந்திருக்கு. பட் அது பெருசாக எதுவுமே வந்து எடுபடாமல் வந்து போயிடுச்சு. இது பொதுப்படையாக இவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா எல்லா ஜென்சி கிட்ஸுமே வீதிக்கு வந்து இறங்கி போராட ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு டைமுக்கு மேலே அவங்கள கண்ட்ரோலே பண்ண முடியலை. ஏன்னா எல்லா மக்களுமே ஜென்சி கிட்ஸோட எல் கிட்டத்தட்ட எல்லா ஜென்ரேஷன் அந்த ஜென்சி கிட்ஸுமே வந்து ஒன்றா வந்து சேர்ந்துட்டாங்க. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக ஏகப்பட்ட மக்களுமே வந்து நேபாளில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான தளங்கள் தளங்களில் வந்து மொத்தமாக வந்து குமிஞ்சிட்டாங்க. ஸோ எவ்வளவு காவல்துறையினர் வந்து போய் வந்து தடுத்தாலும் அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு மக்களோட கிளர்ச்சி பயங்கரமாக வந்து நேபாள் நாட்டில் வந்து வெடிச்சிருச்சு. ஸோ இந்த மக்கள் எல்லாமே ஒன்றா வந்து சேர்ந்து நேபாளோட நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டாங்க. இதை தடுக்க காவல்துறையினர் எவ்வளோ வந்து முயற்சி பண்ணாங்க, பட் வந்து முடியலை. எல்லா மக்களுமே வந்து சேர்ந்து நாடாளுமன்றத்துக்குள்ளே வந்து இறங்கி இறங்கிட்டாங்க. ஸோ அப்படி இவங்க வந்து போன ஒரு சமயத்தில் தான் நேபாள அரசாங்கம் எப்படியாவது இவங்களோட வாய்ஸை இப்போ வந்து ஸ்டாப் பண்ணால் வந்து போதும், நம்ம எடுத்தது தான் வந்து முடிவு, இருபத்தாறு பேன் இருபத்தாறு ஆப்ஸ் வந்து பேன் வந்து பேன் தான், இவங்களை தடுத்தா வந்து போதும் அப்படின்ட்டு எல்லா ஊர் அரசாங்கங்களும் பண்ணக்கூடியது தான். காவல்துறைக்கு அடக்குமுறையை மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை கையில் வந்து கொடுத்துட்டாங்க. காவல்துறையினர் இருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களையும் ஜென் ஜெல்ல எல்லாம் வந்து சின்ன பசங்களாக தான் வந்து இருப்பாங்க. மேக்ஸிமம் சின்ன பசங்கன்னா அதில் ஒரு பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் தான் ஜாஸ்தி. இவங்க எல்லாரையுமே வந்து கண்மூடித்தனமாக காவல்துறையினர் வந்து தாக்கியிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட பத்தொம்போது மக்கள் உயிரிழந்திருக்காங்க. பத்தொம்போது சாதாரண நேபாள மக்கள் வந்து உயிரிழந்த விஷயந்தான் இன்னுமே கொதிக்க வச்சிருக்கு இந்த ஜென்சி கிட்ஸை. இந்த உயிரிழந்த விஷயம் வந்து தெரிஞ்சோடனே அப்போவுமே அந்த ஜென்சி போராட்டக்காரர்கள் சும்மா வந்து இல்லை, மொத்தமாக நாடாளுமன்றத்தை வந்து இறங்குறாங்க. நாடாளுமன்றத்தை பத்தவே வந்து வச்சுட்டாங்க. இருக்கிறதுலே ஒரு கண்ட்ரியோட பார்லிமெண்ட்டே வந்து எரிஞ்சு அது பொதுமக்களே வந்து பேர்ன் பண்ணி நம்ம இப்போ தான் வந்து பார்க்குறோம். ஸோ அந்த அளவுக்கு ஆல்ரெடி கொதிப்பில் இருந்த மக்களை வந்து இன்னுமே வந்து தூண்ட செய்கிற விதமாக தான் வந்து அமைஞ்சிருச்சு இந்த பத்தொம்போது மக்கள் வந்து கொல்லப்பட்ட சம்பவம். காவல்துறையினர் கடுமையாக தாக்குனதுலேயே அந்த பத்தொம்போது பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நானூறுக்கும் மேலே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பயங்கரமாக படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அவங்களோட மண்டை உடைஞ்சு அவங்களோட கை கால்கள்லாம் வந்து முறிக்கப்பட்டிருக்கு இந்த போராட்டத்தில். ஸோ ஒரு டைம் மேலே வந்து தெரிஞ்சிருச்சு மக்களோட போராட்டத்தை தடுக்கவே வந்து முடியாது, மிகப்பெரிய அளவில் நேபாள அரசுக்கு எதிராக வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்ட்டு. நேபாள அரசாங்கத்தில் முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் இவங்க எல்லாரையுமே அவங்களோட வீடுகள் எல்லாத்தையுமே வந்து முற்றுகையிடுறாங்க. ஜென்சி கிட்ஸும் அந்த போராட்டக்காரர்களும் அவங்களோட முக்கியமான இருப்பிடங்கள் எல்லாத்தையுமே வந்து தாக்குறாங்க. குறிப்பாக வந்து நேபாளோட ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து இவங்களோட கையில் வந்து மாட்டிக்கிட்டாரு. அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அந்த ஆயிரக்கணக்கான அந்த கூட்டத்தில் உள்ள வந்து இழுத்து போட்டு பயங்கரமாக வந்து தாக்கியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் எல்லாத்தையுமே நேபாளோட பிரதமராக வந்து இருந்த அந்த Sharma Oli வந்து பார்த்துட்டு தான் வந்து இருந்தார். ஸோ அவருக்கு வந்து தெரிஞ்சிருச்சு நிலமை ரொம்பவே கைமீறி வந்து போயிருச்சு. அடுத்து பிரதமர் மாளிகையை நோக்கி தான் அவங்க வந்து வந்துட்டு வந்திருக்காங்க. எவ்வளவு செக்யூரிட்டி வந்து கொடுத்தாலும் மக்களை வந்து தடுக்க வந்து முடியாது. ஆல்ரெடி உயிரிழப்பு வந்து நடந்ததுனால மக்கள் ரொம்பவே வந்து கொதிப்பாயிட்டாங்க. இப்போ ஒரு முடிவு எடுத்தே வந்து தீரணும் அப்படின்ட்டு அவரோட அந்த அரசாங்கத்தை வந்து அவர் வந்து கலைச்சிட்டு நான் வந்து பிரதமர் பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு வந்து இறங்கிட்டார். இந்த ட்ரிக்ஸ் இப்போ நம்ம ஸ்ரீலங்காவில் கூட சமீபத்தில் வந்து பார்த்துருப்போம். அங்கே ஸ்ரீலங்கா நாட்டிலையுமே வந்து இந்த அதிகப்படியான இந்த விலைவாசியை வந்து அந்த அரசாங்கம் வந்து உயர விட்ட காரணத்தினால மக்கள் பயங்கரமாக வந்து கொதிப்படைஞ்சு அப்போ அதிபராக இருந்த ராஜபக்ஷே அவங்களோட அந்த அரசாங்கத்தை சேர்ந்த அந்த உடைமைகள் அந்த ஆட்கள் எல்லாத்தையுமே வந்து தாக்க ஆரம்பித்தாங்க. அப்போ ராஜபக்ஷே வந்து அவங்களோட அந்த குடும்பத்தோட ராஜினாமா வந்து பண்ணிட்டு மொத்தமாக விமானத்தில் வந்து தப்பிச்சு வந்து போனதெல்லாம் வந்து பார்த்தோம். ஸோ அதே ஃபார்முலா தான் Sharma Oli இங்கேயே வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. நம்ம உயிரை வந்து காப்பாற்றிக்கணும், மக்களோட கிளர்ச்சியை இப்போ நம்ம தடுக்கவே வந்து முடியாது, பயங்கரமாக வந்து பர்ஸ்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு தானே வந்து முன் வந்து ராஜினாமா வந்து செய்கிறாரு. ஸோ இப்போது இந்த ஆட்சி வந்து அரசாங்கமாக வந்து இல்லாமல் இராணுவ கட்டுப்பாட்டில் முல் ஃபுல்லாக வந்து போயிருச்சு. இந்த விஷயம் ரொம்பவே வந்து நான் கொதிப்படைஞ்சதுனால நேற்று வந்து இந்த இருபத்தாறு சோஷியல் மீடியா அந்த ஆப்ஸையும் நாங்கள் வந்து பேன் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு அந்த பேனை வந்து ரிவேட் பண்ணியிருக்காங்க அந்த நேபாள் நாட்டில் வந்து இருந்து. இப்போ வழக்கம் போல் அந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லாம் நேபாள் நாட்டில் வந்து இயங்கிட்டு தான் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேபாள் நாட்டில் அரசாங்கம் மொத்தமாக கலைக்கப்பட்ட காரணத்தினால மொத்த நாட்டையுமே வந்து டேக் ஓவர் பண்ணியிருக்கு இராணுவம். நேபாள் இராணுவத்தோட ஒரு கையில் தான் இப்போ அவங்களோட ஆட்சி வந்து இந்த சூழ்நிலை வரைக்கும் வந்து இருக்குது. இந்த இடதுசாரி வர்சஸ் வலதுசாரி இந்த சண்டையை வந்து ஆரம்பித்தது இந்த பேன் காரணத்தினால ஜென்சி கிட்ஸை ரொம்பவே கொதிப்படைய செய்ய வந்து வச்சிருக்கு. அந்த கொதிப்புனால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு கலவரம், போராட்டம் வந்து கலவரமாக வந்து மாறி அவங்களுக்கான தீர்வை வந்து அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க. நிறைய பேர் நேபாள் நாட்டை சேர்ந்தவங்கலாம் வந்து நிறைய பேர் என்ன வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து இந்த குடியுரிமை ஆட்சியே வந்து வேணாம், நாங்கள் மன்னர் ஆட்சிக்கே வந்து போய்க்கிறோம் அப்படின்ட்டு நிறைய பேர் அதுவும் அந்த டாப்பிக்கே வந்து பேச வந்து ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக இந்த போராட்டத்தில் இந்த ஜென்சி கிட்ஸ் பொறுப்பேற்ற இந்த போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெப்போ பேபிஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணி எல்லாருமே வந்து பதாகைகளை ஏந்தி வந்து அதுக்கு எதிராகவுமே வந்து போராட்டம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. நெப்போ பேபிஸ்னால் வேற ஒன்றும் இல்லை, நெப்போட்டிசம் தான். நம்ம ஊர்லேயுமே இந்த நெப்போட்டிசம் இருக்க தான் வந்து செய்யுது. ஆனால் அவங்க ஊரில் நெப்போட்டிசம் ரொம்பவே பீக்காக வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆட்சியாளர்கள் அவங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்களை தான் அடுத்தடுத்து பொறுப்புகள் கொடுத்து ஆட்சி பண்ணிட்டு வந்த காரணத்தினால அவங்களோட கஜானா மட்டுமே வந்து வந்து நிரப்பியிருக்கு. ஆக்சுவலாக வந்து நேபாள் நாட்டில் மிகப்பெரிய அளவில் வந்து வேலை வாய்ப்பு இல்லாத திண்டாட்டம் வந்து இருக்காமா. ஸோ நிறைய பேர், நிறைய இளைஞர்கள் வந்து வேலை இல்லாமல் வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட ஒரு கோபத்தையும் நெப்போ பேபிஸ் அப்படின்ற பதாகைகளை வந்து ஏ ஏந்தி நின்று இந்த ஜென்சி கிட்ஸ் முன்னெடுத்த அந்த போராட்டத்தில் அவங்களோட ஒரு கோபத்தையும் அவங்க வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு சாதாரண ஒரு ஜென்சி கிட்ஸ் தான், இல்லை சாதாரண மாணவர்கள் தான் அப்படின்னு நம்ம வந்து எவ்வளோ வந்து நினச்சாலும் நம்ம வரலாறே வந்து திருப்பி வந்து பார்த்தோன்னா ஏகப்பட்ட முக்கியமான விஷயங்கள், அரசாங்கத்தோட முக்கியமான மாறுதல்கள்லாம் வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்ததே வந்து மாணவ சக்தியாக தான் வந்து இருந்திருக்கு. அது ஒன்ஸ் அகைன் இந்த நேபாள் நாட்டிலையுமே வந்து ப்ரூவ் வந்து ஆயிருக்கு. இப்போ இந்த போராட்டத்தை முன்னெடுத்த இந்த ஜென்சி கிட்ஸ் மேலே ஒரு பெரிய மரியாதையே வந்து வந்திருக்கு. இதெல்லாம் இந்தியாவுக்கும் ஒரு பாடமாக வந்திருக்கும். நாளை பின்ன நம்மளோட ஊருக்குமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து வந்தால் எந்த அரசாங்கமும் சோஷியல் மீடியாவில் கை வைக்காத அப்படின்றது இந்த ஒரு சுச்சுவேஷன் மூலமாகவே வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்தியாவோட கம்பேர் பண்ண நேபாள் ஒரு சின்ன நாடு. அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய ஜென்சி கிட்ஸ் மட்டுமே கிளர்ச்சி அடைஞ்சதுனால இவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் வந்து வெடிச்சிருக்கு அப்படின்னா, இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இப்போ வந்து ஒரு விஷயத்துக்கு எதிராக எல்லாருமே ஒன்று கூடி வந்து கோவப்பட்டா என்ன நடக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து புரிஞ்சிருக்கும். இந்த நேபாள் போராட்டம் மூலமாக இந்தியாவுக்கு இன்னொரு ஒரு எச்சரிக்கையுமே வந்து தெரிஞ்சிருக்கு. எல்லா ஊர்லேயுமே மக்கள் இந்த நெப்போட்டிசமை, இந்த குடும்ப அரசியலை விரும்ப மாட்டாங்க அப்படின்றது வந்து தெரிஞ்சிருக்கு. அதையுமே இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கருத்தில் எடுத்துட்டு நடக்கிறது வந்து நல்லது. ஸ்ரீலங்காவில் நடந்த மக்கள் போராட்டத்தை வந்து பார்த்தோம், நேபாளில் நடந்த மக்கள் போராட்டத்தை வந்து பார்த்தோம். இது எல்லாமே நமக்கு ஒரு பாடமாக தான் வந்து அமைஞ்சிருக்கு.